வணக்கம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரையிலான தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த ஆடி மாதத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிரகங்களின் அமைப்புகளை பார்க்கின்றபோது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகியுள்ளது. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் ஐந்தாம் தேதி முதல் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான யோக அதிர்ஷ்ட பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து வக்ரம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்குள் ஆடி மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் நுழைகிறார். சூரியன் இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பலமாக ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிரடியான அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இருக்கின்றபோது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த மாதமாக இந்த ஆடி மாதம் அமைவதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது. இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களஸ்திரஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவானுடன் மங்களகாரகரான செவ்வாய் பகவான் சேர்க்கை பெற்று ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் பலப்படுத்துகிறார். எனவே இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வகையான விஷயங்களும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. மேலும் இந்த செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கையால் ஏற்படக்கூடிய குருமங்களயோகத்தால் நீங்கள் எந்த காரியத்தை திட்டமிட்டாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் அதிரடியான பிரம்மாண்டமான காரிய வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவான் வக்ரநிலையில் ஆட்சி பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் கேது வலுவாக நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். லாபங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கேதுவின் சஞ்சார அமைப்பு கருதப்படுகிறது. இந்த ஆடி மாதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவானும் பெரும்பாலும் சாதகமாகவே பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக நவகிரக நிலைகளின் அமைப்பு இந்த மாதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பில்தான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன.
இந்த aadi மாதத்தில் உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான கலஸ்திரஸ்தானத்திற்குள் குரு மற்றும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை மிகவும் பலமாக இந்த மாதம் முழுவதுமே சிறப்பாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பு இருப்பதால் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக கையாளுவதற்கும் அவற்றை செயல்படுத்துவதற்குமான யோகங்களும் காரிய வெற்றிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து அமைகிறது. பல்வேறு விதங்களில் ஆடிப்பெருக்கு அன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் அதிரடியான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களை இந்த குருமங்கள யோகம் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தங்கம் வெள்ளி போன்ற மேலும் பல ஆடை ஆபரணச் சேர்க்கைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் இந்த aadi மாதம் முழுவதும் மிகவும் பலமாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக குரு மற்றும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சப்தமஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று குருசப்தமங்கள யோகத்தை பலமாக உருவாக்கி கொடுப்பதால் உறுதி செய்கின்றனர். என்பது மட்டுமில்லாமல் இந்த குருபகவானும் செவ்வாய் பகவானும் சேர்க்கை பெற்று உங்களுடைய ஜென்ம ராசியை மிகவும் பலமாக பார்க்கிறார்கள். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வை ஜென்மராசிக்கு கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று சப்தம பார்வையை ஜென்மராசியில் பதிப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நீண்டகால கனவுகள் தற்போது நிஜமாவதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. நீங்கள் நினைத்ததை விட மிகப்பெரிய அளவில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகளும் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நீங்கும். நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி குடும்பத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல அதிர்ஷ்டமாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் சந்திக்கலாம். மேலும் குடும்ப உறுப்பினர்களிடம் ஒற்றுமைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்களும் இந்த aadi மாதத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையிலிருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திப்பதற்கான முதல் தர யோகம் கண்டிப்பாக உண்டு. எனவே இந்த aadi மாதத்தில் தொழில் ரீதியாக நிரந்தரமாக சொந்த கட்டிடத்தில் தொழிலை மாற்றுதல், வியாபாரம் ரீதியாக தொழில் ரீதியாக அதீதமான வளர்ச்சிகளை பெறுதல் என அனைத்தும் நன்மைகள் நிறைந்தவைகளாக அமைகிறது.
புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள் தொழிலை மேலும் விரிவுபடுத்துவதற்கான யோகங்களை உறுதி செய்கின்றது. உத்தியோகம் சார்ந்த பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட நீண்ட காலங்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்லபல இனிதான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த ஆடி மாதத்தில் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் வக்ரநிலையில் இருக்கக்கூடிய சனிபகவான் மிகவும் பலமாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதுதான் யதார்த்தமாக அமைகிறது. மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான குடும்பம் சார்ந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். கேது பகவானின் சஞ்சார அமைப்பால் லாபஸ்தானமும் பலப்பட்டு இருப்பதால் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கேது ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த ஆடி மாதத்தில் பல்வேறு விதங்களான தடைகள், சிக்கல்கள் விலகி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்கள் பலமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது பகவானின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை கேது துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். ஆக இந்த கேதுவின் அமைப்பு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அதிர்ஷ்ட யோகமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த ஆடி மாதத்தில் கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் உண்டு. புதிதாக வீடு, பழைய வீட்டை பழுது பார்த்தல் அல்லது இடம் வாங்குதல் போன்ற வாய்ப்புகளில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக நிறைந்து இனிதாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியான புதன் வக்ரம் பெறுவதால் உணர்ச்சிவசப்படுவதற்கும் சில தவறான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே நீங்கள் எந்த பணியை கையாண்டாலும் அதில் உணர்ச்சிவசப்படாமல் பொறுமையுடன் நிதானத்துடன் சிந்தித்து முடிவு எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாகவே பயணித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறையில் நல்ல அதிகபட்ச வளர்ச்சிகள் அதிக அளவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்தபடி அரசியல் ரீதியான பல அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களை இந்த மாதத்தில் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் மிகவும் அதீதமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்லபல அதிர்ஷ்ட நல்ல செய்திகளும் நல்ல திருப்பங்களும் பல அதிரடியான மாறுதல்களை சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பெறுவதற்கான யோகங்களை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். சூரியன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இருப்பதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த உடல் உபாதைகள் விலகி ஆரோக்கிய தொல்லைகள் மறைந்து உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மன நிம்மதி பெறக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. நீங்கள் இந்த நேரத்தில் எந்த விஷயத்தை கையாண்டாலும் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்களும் உண்டு. புத்திக்கு அதிபதியான கல்விக்கு அதிபதியான புதன் பகவான் வக்ரநிலையில் இருப்பதால் மாணவ மாணவி கண்மணிகள் கல்வி சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாகவும் கவனச்சிதறல்கள் இல்லாமலும் இருக்க வேண்டும்.
படிப்பில் முழுமையான கவனத்தை செலுத்தி படித்தால் புதனின் அமைப்பு காரணமாக ஏற்படக்கூடிய கல்வி சார்ந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் போன்றவற்றை தவிர்க்கலாம். விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த ஆடி மாதத்தில் குரு மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனும் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிக்கிறார். எனவே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை நிறைந்தவைகளாக அமைத்துக் கொள்வதற்கான யோகங்கள் உண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் திட்டமிடக்கூடிய எந்த விஷயங்களாக இருந்தாலும் அவற்றில் மிகச்சிறப்பான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் ஆகஸ்ட் நான்காம் தேதி வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு திதி கொடுப்பதை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். ஆடி பெருக்கன்று பல்வேறு விதங்களான புதிய திட்டங்களை செயல்படுத்துங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக பெரிய அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வரும். மேலும் இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்மனின் அருள் நிறைந்து இருப்பதால் நீங்கள் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு அம்மனை வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான தடைகள், சிரமங்கள், பிரச்சனைகள் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும்.